சரி, உனக்கு திராவிடன்னு யாருக்கும் தெரியாது, அவனுக்கே தெரியாது, அது வேற. நாம ஏன் அவனுக்கு டெபினிஷன் கொடுக்கணும்? அது அவனுக்கே தெரியாது. ஆனால் நாம் தமிழர்கள் ஒருபோதும் தம்மை திராவிடர்களாக எண்ணிக்கொள்ளக்கூடாது. நான் தமிழன் அப்படின்னு நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஏன் தெளிவா இருக்க வேண்டியிருக்கு? திராவிட பொங்கல் பொங்க வைக்க போறாங்க உங்க தலையில. பொங்கல் திராவிட பொங்கல் இருக்கிறது தமிழ்நாடு. அந்த திராவிட பொங்கல் ஆந்திராவுல ஏன் இல்ல? ஏன் கர்நாடகால இல்ல? ஒரு ஓரமா தான் கேரளா ஏன் இல்ல? ஏன்னா திராவிடங்கிறது ஒரு மயிரும் இல்லை. திராவிடம் ஒரு மயிரே கிடையாது. இந்த ஒரு வார்த்தை கேவலமா பேசி வச்சுக்காங்க, வேற வழியே இல்லை. வா, பயன்படுத்தலாம். உனக்கு ஆசாரி பயன்படுத்தலாம். ஏன் நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டத்தை போட்டு உங்ககிட்ட வாக்கு திருட வந்திருக்கான்னா இல்லை. ஒரு 15 ஆண்டுகளா நாங்க கத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க எங்களுக்கு எந்த இழப்பும் இல்லை. எனக்கு முன்னாடி பேசினவர் ஒரு முனைவர், பிஹெச்டி, ஒரு பிஹெச்டி, ஒரு பிஹெச்டி மாணவராக இருந்து தூக்கி போட்டு இந்த அந்த களத்துக்கு வந்தவர் இந்த அந்த உட்கார்ந்து எனக்கு அப்புறம் பேசுவார். இந்த பட்டதாரி, அதுக்கு முன்னாடி இருந்து பாதுகாப்பு படை வீரர். இப்படி இங்க இருந்து ஒரே ஒருத்தர் ஒரு தற்கூரியே இந்த கூட்டத்தில். நாம் தமிழர் கட்சி இனவாதம் பேசுகிறது, தமிழர்களுக்கான கட்சி. ஆமா, தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான கட்சியை கட்டாம சுவிட்சர்லாந்துக்கான கட்சியை கட்ட முடியும்? தமிழர்களுக்கான கட்சியை தான் கட்ட முடியும். மற்ற எல்லாரும் அப்படின்னா நாங்க என்ன எகிரி குச்சி ஓடி போயிருங்க சொல்றோமா? இல்ல, அப்படி ஒருபோதும் தமிழன் சொல்லவே மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்? அவனுக்கு தெரியும், இது எல்லோரையும் அரவணைத்து வாழ்வதையே நாம் விரும்புகிறோம். சின்ன சின்ன சிக்கல்கள் வரும்போது அதை நாம் களைந்தெடுத்து கொண்டு போக முடியும். தமிழ் தேசியம் அதைத்தான் விரும்புகிறது. ஒருபோதும் எவரையும் ஒடுக்குவதற்கு, அவர்களை மிதித்து துன்புறுத்துவதற்கு ஆள் அல்ல. தமிழ் தேசியம் அப்படியான கொள்கைகளை உடையது அல்ல. ஏன் நாங்களே 2 லட்சம் பேரை சாவ கொடுத்திருக்கோம். இனத்தின் பெயரால் சாவ கொடுத்தும் கூட அங்கு நடந்த இந்த இவ்வளவு குண்டளிப்புக்கு பிறகும் ஒரு குண்டு கூட இனத்தின் பெயரால் எங்கள் தலைவர் மேதகு பிரபாகரன் ஈழ சிங்களத்தின் பக்கம் போடல. எங்கள் தலைவர் எங்களுக்கு வழிகாட்டுகிறார். எங்கள் தலைவர் எங்களுக்கு வழிகாட்டுகிறார். எங்களுக்கு மட்டுமா வழிகாட்டுகிறார்? எங்கள் வழியாக இந்த நிலத்துக்கே வழிகாட்டுவார். நாங்கள் இங்க பேச வந்தது ஏதோ இப்ப பேசி முடிச்சுட்டு அந்தாண்ட போன உடனே ஏதாச்சும் கவர்ல பணம் இல்லை. நான் தான் பாக்கெட்ல இருந்து பணம் கொடுத்துட்டு போகணும். நான் தான் பாக்கெட்ல இருந்து பணம் கொடுத்துட்டு போகணும். அந்தாண்ட ஏதோ ஒரு ஓரமாக எங்களுக்கு டாடா சிஆர்ல இருந்து அப்படி சைடில் அப்படி இல்லை, தண்ணி பாட்டில் எங்கள் கேரவன்ல இருந்துலாம் தூக்கி போட மாட்டாங்க, தரக்கூட மாட்டாங்க. நாங்களே இப்படி வரும்போது எடுத்துட்டு வர வேண்டியதா, குடிச்சிட்டு போக வேண்டியதா. ஆனால் அதை மீறி இந்த களத்துக்கு ஏன் வருகிறோம்? இந்த மக்களை இந்த அளவுக்கு பேரன்பு கொண்டு நேசிக்க முடியுமா முடியாதா? முடியும். இன்னும் ஒரு நாங்கள் எல்லாருமே படிச்சவங்க வேற. ஏஐ டெக்னாலஜி நாங்கள் விரும்புவது அது அல்ல. என்ன கொடுமை செய்யும்? இன்னொருவனை அடித்து பிடுங்க வைக்கும், பொய் சொல்ல வைக்கும், புரணி பேச வைக்கும், கேவலமா தமிழ் இந்த நிலத்தில் நீங்கள் தான் இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த நிலத்தை விட்டு ஒருபோதும் வெறுத்து ஒதுங்கக்கூடாது. நாங்கள் ஆய்வு மாணவர்களாக சுவிட்சர்லாந்துக்கு சென்றிருக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. இங்கு இருக்கிற பல பேரும் அப்படி சென்றிருக்க முடியும். பிரிட்டனுக்கு போயிருக்க முடியும். இந்த உலகின் எல்லா இடங்களும் ஜெர்மனுக்கு போய் நாங்கள் தீசி சப்மிட் பண்ண முடியும். இன்னைக்கு எங்க நிறுவனம் டெஸ்லா நிறுவனத்தை வந்து ஆத்தூர்ல தொடங்கி தமிழ்நாட்டின் முதல் மதிப்பெண் கடந்த ஆண்டு நீட் தேர்வுல பெற்ற அளவுக்கு எங்களுக்கு அறிவுத்திறன் இருக்கு. நாங்கள் எங்கெங்கோ சென்றிருக்கலாம். ஆனால் எங்கனாலும் இந்த ஊரு தான் எங்க ஊரு, வேற வழியும் உங்க வச்சுட்டு.
3000 தருவியா, 5000 தருவியா, அது கூட புரியாத அளவுக்கு ஒரு பொருளாதார நிமிடி நிமிடி வச்சுக்கிட்டு நீங்க வந்து இந்த கட்டவண்டி ஓட்டிட்டு இருக்கிறீங்க, திராவிட மாடல் கட்டவண்டி. இந்த நீ ஒண்ணு ஆத்தூர்ல இருந்து இந்த அமபாதை உள்ள வர்றக்குள்ள 10 பேர் குளிச்சுட்டு அங்க போதையில கீழே கிடக்கான். 10 பேர். நான் வருவோம் எண்ணிட்டே தான் வந்தேன். இந்த நிலமெங்கும் போதை, இந்த நிலமெங்கும் கடன், இவ்வளவு சிக்கல்கள். நம் குழந்தைகளை செலவு பண்ணாம படிக்க வைக்க முடியாது. நீங்க நல்ல குறைந்தபட்சம் யோசிக்க ஒண்ணும்.
நீங்க ஒரு கொத்து வேலைக்கு போறீங்க, ஆம்பளை ஆளுக்கு 800 ரூபாயோ 900 ரூபாயோ கூலி.
அரசு பள்ளியில் இந்த பிரச்சனை இருக்கு, அரசு பள்ளியில் அந்த பிரச்சனை இருக்கு. போனிய இந்த அரசு பள்ளி விட்டு வெளியேற்ற போன, வெளியேற்ற போனா நீ தனியார் பள்ளியில போய் எப்படி உன்னோட இதை கட்டுவ? எப்படி உன்னால வந்து காசு கொடுத்து இது பண்ண முடியும்? அப்புறம் அரசு மருத்துவமனை உனக்கு மோசமானதா இருக்குங்கிற
இதை சரி செய்யணுமா இல்ல தனியார் மருத்துவமனைக்கு போகணுமா?
கண்டுக்காதீங்க, அவனை கண்டுக்காதீங்க, வந்துருங்க, உட்காருங்க. நீங்க
இங்கே இருக்கணுமா தனியார் மருத்துவமனைக்கு போகணுமா? அப்போ நாம் தமிழர் கட்சி தன்னுடைய ஆட்சி உரையில் சொல்லுது, அனைவருக்கும் சமமான இலவச கல்வி.
வாங்க வாங்க உறவுகள் முதல் ஏற்பட்டிருந்தாங்க. அதனால நாம் தமிழர் கட்சி விரும்புறது என்னன்னா இலவசமான மருத்துவம். உங்களுக்கு எது இலவசமா வேணும்? உன்னுடைய பொருளாதாரத்துல உன்னால எது சாதிக்க முடியாதோ அது உனக்கு இலவசமா வேணும். எது உன்னால செய்து கொள்ள முடியாது? உனக்கு எது வந்து இலவசமா வேணும்? அரிசி பருப்பா? இல்ல, நீ 24,000 ரூபாய் சம்பாதிக்கிற, உனக்கு அரிசி பருப்பு உன்னால வாங்கி கொள்ள முடியும். ஒரு மிகப்பெரிய அறிஞர் ஒருத்தர், அதே துரைமுருகன் ஐயாவுடைய பையன், அவரு எம்பி எலெக்ஷன் வந்து மக்கள்கிட்ட கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? 1000 ரூபாய் காசு உங்களுக்கு எல்லாம் கிரெடிட் ஆயிடுச்சு போல இருக்குது, லிப்டிக்கு பவுடர்லாம் போட்டிருக்கு, அந்த நாதாரியை அன்னைக்கு அடிச்சு இந்த நாதாரிக்கு அன்னைக்கு அடிச்சிருக்கணும். ஏன் அடிச்சிருக்கணும்? ஏடா உங்க அப்பா வீட்டு காசு கொடுத்தியா, இல்ல உன் வீட்டு காசு கொடுத்தியா? 1000 ரூபாய் காசு கொடுத்து நாங்க எங்க பொம்பளைங்க வந்து உன் காசு கொடுத்து தான் பவுடர் அடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிருக்கோம். யார் கேட்டிருக்கோம்? அங்கேயே அந்த அந்த பெண்கள்லாம் கூடி இருந்தாங்கல்ல, அந்த பெண்களோட கணவர்கள் கேட்டிருக்கணும், அந்த பெண்களுடைய அப்பா கேட்டிருக்கணும். என்னன்னு, நீ காசு உங்க நீ அவுத்து கொடுத்த காசாடா இது, 1000 ரூபாய் நீ காசு கொடுத்துட்டு இந்த மாதிரி எச்ச காசு எச்ச சோறு தின்ன நாய் மாதிரி வந்து கேட்கறியேன்னு மக்கள் கொந்தளிச்சிருக்கணும். ஏன் நீ கொந்தளிக்க மாட்ட? ஏன்னா நீ 500 ரூபாய் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்ட. 500 ரூபாய் காசு வாங்கிட்டு நீ ஓட்டு போட்டியா? அவன் உன் பைக்கு 1000 ரூபாய் போட்டானா, அப்புறம் உன் பொண்டாட்டியை கேவலப்படுத்தினானா நீ மூடிட்டு இருக்க. எப்படி மூடிட்டு இருக்கியா? அப்புறம் என்ன பண்ற? எங்க திருவிழா நடந்தாலும் எல்லா சமூகங்களும் என்ன போட்டுக்கிறோம்? மாவீரர் பரம்பரை. எல்லாருமே மாவீரர் பரம்பரை தான். ஆனா நம்ம பொண்டாட்டி ஒருத்தர் கேவலப்படுத்தினா நமக்கு வீரம் வராது, வராது இல்லையா? அப்ப எது வீரம்? எது வீரம்? ஏ நீ யாரா எங்களுக்கு காசு தர்றதுக்கு? நாங்க உழைப்பு சம்பாதிச்சு வச்சிருக்கோம்டா, நீ யாரா எங்களுக்கு காசு தர்றதுக்கு? நாங்க எங்களால தன்னெழுச்சியாக எங்க வாழ்க்கையை வாழ முடியும்னு தன்மானத்தோட வாழணும். அதுதான் வீரம். இந்த நிலமெங்கும் இந்த தன்மான உணர்வோடு இதை கட்டி எழுப்ப வேண்டிய தேவையும் அதற்கான உறுதியும் இருப்பதாக நம்புகிறோம். அந்த உறுதியை நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எந்த கட்சிக்கும் கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. அப்படியான ஒரு நிலையில் நாங்கள் இந்த ஒரு பேரெழுச்சியை கட்டி கொண்டு வருகிறோம். அதன் ஒரு படிநிலையாக எங்களுடைய ஓட்டம் இப்போது நிற்கப் போவதில்லை. எங்கள் ஓட்டம் அடுத்த தலைமுறைகளுக்கானது. இன்னும் 100 ஆண்டுகளுக்கானாலும் சரி, எங்களுக்கு மிகப்பெரிய இந்த நிலத்தின் மிகப்பெரிய எழுச்சியை கட்டமைப்பது எங்களுடைய பணியாக இருக்கும். அதன் ஒரு புள்ளியாக நாங்கள் தேர்தல் அரசியலையும் தழுவிருக்கிறோம். அதில் தங்கை மோனிசா சின்னதுரை அவர்கள் இங்கே களம் காண்கிறார். அவர்களுக்கு உங்களிலிருந்து நேர்மையான வாக்குகளை நாங்கள் விரும்புகிறோம். நேர்மையான வாக்கு. உங்களுக்கு ஒருபோதும் ஒத்த பைசா கூட தரமாட்டோம். உங்களுக்கு முதல்ல இருக்கணும் உங்களுக்கு இருந்தாலும் தரும். யார எங்கேயாச்சும் ஒரு ஓரமா போய் எங்கேயாச்சும் எவனாச்சும் ஒருத்தர் ஒரு ஓரமா நின்றுட்டு சீமான் கூட்டணிக்கு போயிடுவாரோ, சீமான் வந்து வெறுமனே பேசி கொண்டிருக்கிற வரைக்கும் அதெல்லாம் சீமான் ஒரு பேரூக்கத்தோட செருப்பை கலட்டி அன்னைக்கு ஒரு தடவை சிகப்பு கருப்பு செருப்பை கலட்டி காட்டினார்ல ஒரு தடவை, அந்த மாதிரி திரும்ப காட்டினதோட எல்லாம் அடிச்சாதான் கூட்டணிங்கிற பேச்சு நீங்க நிறுத்துவீங்க. அதனால இந்த மக்கள் ஒரு ஓரமா போயிட்டு எங்ககிட்டயே பேசுறது, சீமான் எங்ககிட்டயே பேசுறது இல்லை. அண்ணன் மேடையில பேசுறதுக்கு நாங்களே செய்தி தெரிஞ்சுக்கிறோம். என்ன நாங்க தூங்கிட்டு இருக்கும்போது காலையில ஏஞ்சா அண்ணன் அனுபவம் எங்களை பிச்சிடுறாரு, அங்கிட்டு போய் போராடுறா, இங்கிட்டு போய் போராடுறான்னா ஐயோ அப்படின்னு பதவி நாங்க ஓடுறோம். ஒரு பக்கம் திராவிட ஓடுனா, ஒரு பக்கம் நாங்க ஓடுறோம். பட் திராவிடன் ஓடுறது அவன் பொறுக்கி தின்ன, தமிழன் ஓடுவது தமிழ் தேசத்தை கட்டியமைக்க வரலாறு படைப்போம் நாம் தமிழர்.
அடுத்ததாக நரசிங்கபுரம் கட்சி மாவட்ட பொறுப்பாளர் திரு மோகன் சென்னம்மா அவர்கள்.